எம்பிக்களை நமது நாடா நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாகரிகமற்றவர்கள் என்று, தமிழர்கள் வந்து நாகரிகமற்றவர்கள் என்று ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சபையிலேயே கூறியிருக்கிறார். இந்த செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பாராளுமன்றத்தில் தமிழக பாராளுமன்ற உறுப்பினர்களை நாகரிகமற்றவர்கள் என பழிவாங்கிய விவகாரத்தை கண்டித்து பொள்ளாச்சியில் நகர திமுக சார்பில் நூதன முறையில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. நகர திமுக செயலாளர் நவநீத கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்திற்கு கல்வி நிதி வழங்காமல் புறக்கணிக்கும் அந்த அமைச்சரை கண்டித்தும், தமிழகத்தின் கோரிக்கையை ஏற்காமல் மத்திய அரசு செவி சாய்க்காமல் இருப்பதை குறிக்கும் வகையில் எருமை மாடுகளின் மீது பிரதமர், மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா மற்றும் தர்மேந்திர பிரதான் ஆகியோரின் உருவப்படங்கள் அடங்கிய பிளக்ஸ் பேனர்களை தொங்கவிட்டனர். மேலும் காந்தி சிலை அருகே உள்ள ரவுண்டானாவில் குவிந்த திமுகவினர் தர்மேந்திர பிரதானின் உருவ பொம்மையை எரித்தும் செருப்பால் அடித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
தமிழர்களுக்கு தமிழ் இனத்திற்கும் எதிராக இருக்கின்ற புதிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதை வாபஸ் வாங்கச் சொல்லி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் மாண்புமிகு துணை முதல்வர் சின்னவர் அவர்களும் பல்வேறு விதமான கோரிக்கைகளை மத்திய அரசுக்கு வைத்த வண்ணம் இருக்கிறார்கள். ஆனால் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால் மட்டுமே கல்வி நிதியை ஒதுக்குவோம் என்று ஒன்றிய அரசு பிடிவாதமாக உள்ளது. அதன் ஒரு கட்டமாக இன்று பாராளுமன்றத்தில் விவாதத்தின் போது, கல்வி நிதி குறித்த விவாதத்தின் போது நமது எம்பிக்களை நமது நாடா நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாகரிகமற்றவர்கள் என்று, தமிழர்கள் வந்து நாகரிகமற்றவர்கள் என்று ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சபையிலேயே கூறியிருக்கிறார். இந்த செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து தமிழ் இனத்தை பாரபட்சமாக காக்க காக்குகின்ற மத்திய அரசையும் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானையும் கண்டிக்கின்ற வகையிலே தமிழர்கள் நிதி கேட்டால் கொடுக்காமல் எருமை மாடு போல் அமைதியாக உட்கார்ந்து கொண்டு தமிழர்களையே திருப்பி நாகரிகத்துடன் கூறிய தர்மேந்திர பிரதானை கண்டித்து எருமை ப தமிழக அரசின் பல்வேறு கோரிக்கைகளை, தமிழக மக்களின் கோரிக்கைகளை செவியில் வாங்காமல் எருமை மாடு போல் பொறுமையாக அமைதி காத்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவையும் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திராவையும் பாரத பிரதமர் மோடி அவர்களையும் எருமை மாடுகளாக சித்தரித்து இன்று நகர திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளோம்.